ஆசிரியர்களுக்கும் வணக்கம். தற்பொழுது நம்முடைய TNSED ஸ்கூல்ஸ் ஆப்புடைய புதிய அப்டேட் ஒன்று வழங்கப்பட்டுள்ளது. அந்த புதிய அப்டேட் என்ன என்பதனை இந்த வீடியோவில் நாம் விரிவாக பார்க்கலாம். அதற்கு நீங்கள் உங்களுடைய மொபைலில் ப்ளே ஸ்டோரை ஓப்பன் நம்முடைய TNSED ஸ்கூல்ஸ் ஆப்பை சர்ச் பண்ணி அதை அப்டேட் பண்ணிக்கோங்க. நம்முடைய TNSED ஸ்கூல்ஸ் ஆப்புடைய புதிய அப்டேட்டை நீங்கள் அப்டேட் செய்துட்டு அதன் பிறகு உங்களுடைய TNSED ஸ்கூல்ஸ் ஆப்பை ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் இது செய்த பிறகு உங்களுடைய டேஷ்போர்டு ஓப்பன் ஆகிருக்கும் ஆல்ரெடி. அதை நீங்கள் லாக் அவுட் செய்துட்டு மீண்டும் ஒரு முறை உங்களுடைய யூசர் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து லாகின் செஞ்சுக்கோங்க. ஆல்ரெடி லாகின்ல இருந்ததுன்னா உங்களுக்கு புதிய அப்டேட் ஓப்பன் ஆகாது. ஸோ அதனால் உங்களுடைய லாகின் லாக் அவுட் செய்து மீண்டும் லாகின் பண்ணிக்கோங்க. உங்களுடைய எயிட் இலக்க யூசர் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்துட்டு லாகின் செய்யவும். லாகின் செய்தவுடன் உங்களுக்கு இந்த மாதிரியான நியூ வீடியோ அப்படிங்கிற ஒரு பாப்அப் விண்டோ வரும். இதில் பார்த்தீங்கன்னா டாப் டென் சிறார் திரைப்பட திருவிழா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு அப்படின்னு சொல்லி ஒரு பாப்அப் விண்டோ வந்திருக்கு. சென்ற ஆண்டு நடைபெற்ற சிறார் திரைப்பட திருவிழாவில் மாணவர்கள், அரசு பள்ளி மாணவர்களை இயக்கி தயார் செய்த டாப் டென் திரைப்படங்களை தான் நம்மளுக்கு இதில் வந்து அடுத்தடுத்து நமக்கு வழங்க இருக்கிறாங்க. ஸோ இந்த டாப் டென் திரைப்படங்களை பார்ப்பதற்கு நாம் வந்து இங்கே இந்த பாப்அப் விண்டோ மேலே கிளிக் பண்ணோம்னாலே உங்களுக்கு லிங்க் வந்து க்ரோம் ப்ரௌசரில் ஓப்பன் ஆகும். இப்போ முதலாவதாக பார்த்தீங்கன்னா ப்ரிவென்ஷன் ஆஃப் சப்ஸ்டான்ஸ் அப்யூஸ், அதாவது மாணவர்களுடைய மன அழுத்தத்தை குறைப்பதற்காக அரசால் வ வழங்கப்பட்டுள்ள ஒன்று நான்கு நான்கு ஆறு ஆறு என்ற எண்ணை தொடர்பு கொள்வது குறித்த ஒரு விழிப்புணர்வு வீடியோ வந்து ஒரு இரண்டு நிமிடம் ஓடுகிறது. அதன் பிறகு மேலே இருக்க இருக்கக்கூடிய அந்த இன்ட்டு மார்க்கை க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா மூவியினுடைய இணைப்பு வந்துடுது. இணைப்பு டு கதை சுருக்கம் டாப் டென் அப்படிங்கிறதுல இதை நீங்கள் ப்ளே பண்ணிங்கன்னா உங்களுக்கு நேரடியாகவே இங்கே ப்ளே ஆகுது. சப்போஸ் நீங்கள் இதை உங்கள் மாணவர்களுக்கு ஸ்மார்ட் போர்ட்லேயே அதிலே போடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மேலே இருக்க இந்த லிங்க்கையே நீங்கள் காப்பி செய்தும் இங்கே இருக்கக்கூடிய லிங்க்கை காப்பி செய்து உங்களுடைய ப்ரௌசரில் ஸ்மார்ட் போர்டில் இருக்கக்கூடிய க்ரோம் ப்ரௌசரில் பேஸ்ட் செய்து நேரடியாகவும் காமிக்கலாம். இல்லை இந்த வீடியோவை நீங்கள் டவுன்லோட் செய்யணும் அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய மேக்ஸிமைஸ் அந்த ஸ்க்ரீன் சிம்பிளை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பெருசாகும். இதில் ஆரோவை கிளிக் பண்ணிங்கன்னா டவுன்லோட் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை நீங்கள் கிளிக் பண்ணி டவுன்லோட் செஞ்சும் உங்களுடைய மாணவர்களுக்கு அதை பென்ட்ரைவ் மூலமாக உங்களுடைய ஸ்மார்ட் டிவியிலோ அல்லது ஹைடெக் லேப்லையோ பயன்படுத்தியும் மாணவர்களுக்கு காட்டலாம். ஸோ இதுதான் வந்து நம்முடைய புதிதாக கொடுக்கப்பட்டுள்ள அப்டேட். இதனுடைய நம்ம அடுத்தடுத்த மாதங்களில் படங்கள் இதில் அப்டேட் செய்யப்படும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மாணவர்களுடைய ரிலீஸ் டேட், அந்த படத்துடைய ரிலீஸ் டேட்டு, டியூரேஷன், டைரக்டர் யார் அப்படிங்கிற விவரங்கள் இதில் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதுதான் வந்து நம்முடைய டிஎன்எஸ்சினுடைய புதிய அப்டேட். நன்றி.